ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பதினெட்டாம் தேதி அன்று வியாழன் விடியலில் உனக்கு ஓர் அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நம் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்னமோ என்ன என்பதை அதை நாம் மட்டுமே கண்டுபிடித்து தொடர வேண்டும். உன்னுடைய உன்னுடைய வெற்றிக்கு உனது சாய்பாபாவின் பங்கு அதிகமாகவே இருக்கும். உனது வெற்றிகளை விதி என்னும் கதவுகள் மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும். அதனால் நம்பிக்கையை மட்டும் எந்த தருணத்திலும் இழந்துவிடக்கூடாது. நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீ வளர்த்து கொள்ளும் உத்வேகம் உனக்குள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் மற்றவர்கள் நம்மை இழிவாக பேசுகின்றார்களே என்று கவலைப்பட வேண்டாம். அது உனது வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாகத்தான் இருக்கும். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. என்னால் நம்பிக்கையே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது என்று தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. உன் உடலை, உன் உழைப்பை வலிமையாக்கும். உன் மனது காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் எண்ண வேண்டாம். குறிப்பாக தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய மனதையும் பெரிதாக வலிமைப்படுத்துகிறது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று எண்ணிக்கொள். நேர்மறையான எண்ணங்களை சோதனைகளை விரட்டி அடிக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களில் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொண்டால் உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்களும் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். நான் சொல்கிறது புரிகிறதல்லவா? வாழ்க்கையில் தொடர் தோல்விகளும் சோதனைகளும் வரலாம், வந்து கொண்டுதான் இருக்கும். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நிற்க பழகிக்கொள். நாளை நீ வெறும் வெற்றிக்கான படிக்கட்டுக்காது வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அது அமையும். என் செல்ல பிள்ளையே, ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் சந்தோஷமான மனநிலையில் தூங்குங்கள். தூங்கும்போது துக்கம், வேதனை, கஷ்டம், துயரம், நாளைய பிரச்சனை என்று எண்ணி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
நடப்பதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நடப்பதை மகிழ்ச்சியுடன் ரசித்து என்ன நடக்கின்றது என்பது தொலைநோக்கு பார்வையுடன் கண்டு அந்த பிரச்சனையை தொலைவில் வைத்து பார்த்துக்கொள். நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும். நான் சொல்கிறேன் என்ன தெரியுமா? பிரச்சனையை தூரத்தில் வைத்து பார்த்தால் அந்த பிரச்சனை சிறிதாகத்தான் தெரியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது சிறிதாக தெரியும். ஆனால் அதே பிரச்சனையை உன் கண்ணருகே வைத்து பார்த்தால் உலகத்தையே மறைத்துவிடும். அதே பிரச்சனையை தொலைவில் வைத்து பார்த்தால் உலகம் முழுவதும் நமக்கு சாதகமாக அமையும். ஆகவே உன் சாய்பாபாவின் அறிவுரை அறிவுரைப்படி நடந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது பொறுமையோடு நம்பிக்கையோடு நிதானமாக செயல்படு. வரும் நாள் நாட்களில் வரும் வியாழக்கிழமை அன்று உனக்கு சாதகமாக நிச்சயமாக நடக்கும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. ஏனென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே. உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னை வந்து சேர வேண்டும் அல்லவா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி நிச்ச நிச்சயம் உன் வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன் மீது இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உனக்கு பல ஆபத்துக்களை பல விதங்களில் உண்டாக்க நினைத்து அதுவும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களே தான். நான் உன்னுடனே உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா என் செல்லமே? இதை யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் உன்னுடைய இடத்தில், உன்னுடைய சுற்றி உன்னிடத்தில் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். எப்போது உன் காலடி என் உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ என்னிடம் கேட்டுக்கொண்ட ஒன்றை காத்திருக்கிறாய். பல நாட்கள் கடந்து கொண்டே இருந்தாலும் சாயப்பா இருக்கிறார், சாயப்பா செய்து முடிப்பார் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் நிச்சயமாக வீணாக்க மாட்டேன்.
அவற்றையெல்லாம் நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடு இனிப்பான செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். ஏனென்றால் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. வியாழக்கிழமை. ஆம், உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான பல நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் நிச்சயமாக என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. இதோ உன்னை தேடி நல்ல செய்தி. ஆம் செல்லமே, நாளைய பொழுதில் உனக்கு நல்ல செய்தி, நல்ல செய்தியோடு உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் காலங்கள் வந்துவிட்டது. ஆம், உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு நாளை நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று சாயப்பாவிடம் ஆசீர்வாதம் பெற்று நிம்மதியாக கண்மூடி தூங்கு. உன் கனவில் உன் சாயப்பா நான் தோன்றி உனக்கு பல நல்ல எண்ணங்களையும் பல ஆசீர்வாதங்களையும் உனக்கு தருவேன். பிறகு பார், நாளை வியாழன் விடியலில் உனக்கான பலன் நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.